தான் நாங்க ஆறாவது நாளா கோஷம் போடுறோம். தெரு தெருவா எங்களை சுத்தி காவல்துறை வாகனத்துல ஏற்றி சுத்தி சுத்தி அலைக்கழிக்கிறாங்க. மதிய உணவு கூட சாப்பிடாம ஏராள ஆசிரியர்கள் மயக்கம் நிலையில இருக்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இல்ல. எங்களுக்கு தேவை அரசாணை. எங்க முதல்வர் ஐயா கருணை கூர்ந்து இதே நேரத்துல கலைஞர் ஐயா இருந்திருந்தா நிச்சயமா இந்த சமூக நீதி காக்கப்பட்டிருக்கும். நிச்சயமா கலைஞர் ஐயா இருந்திருந்தா காக்கப்பட்டிருக்கும். எங்க முதல்வர் ஐயா கருணை கூர்ந்து அவருடைய புதல்வனாகிய நீங்க என்ன செய்யணும்? எங்க காத்து கொண்டிருக்கிற எங்க எல்லாருக்கும் இப்ப எங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க. நிச்சயமா சம வேலைக்கு சம ஊதிய அரசாணை எங்க முதல்வர் ஐயா கொடுப்பாங்க நம்பிக்கையோட இந்த போர்க்களத்துல காத்திருக்கோம். எங்க தலைவர்கள் சம வேலைக்கு சம ஊதிய அரசாணையோட வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில காத்திருக்கோம். கலைஞர் ஐயாவின் சமூக ஊதி நீதி இந்த தமிழகத்தில் நிலைநாட்டப்படும் நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். அப்படி அரசாணை தராவிட்டால் எங்க போர்க்களம் ஓயாது, இன்னும் தீவிரப்படும். பெண்களாகிய நாங்கள் இன்று சொல்கிறோம், அறப்பணி செய்கின்ற மாநிலத்திலே மாணவர்களின் கல்வி தகுதியை வெகு சிறப்பாக ஏற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக அரசினுடைய ஒரு கொள்கையான எண்ணப்படுத்தும் திட்டத்தை மிகவும் அதிகமாக உயர்த்தி கொண்டிருக்கிற ஆசிரியர் இனங்களாகிய நாங்கள் சொல்கிறோம், நிச்சயமாக எங்கள் ஐயா தருவாங்க அரசாணை. அப்படி தராவிட்டால் இந்த போர்க்களம் ஓயாது. அரசாணை தரும் வரை, இந்த ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை நாங்கள் இங்கேயே காத்திருப்போம். எங்க முதல்வர் ஐயா உடனடியா இன்றைக்கே அரசாணை எங்களுக்கு தந்து இந்த 2026 புத்தாண்டு ஒரு வெற்றி கொண்டாட்டமாக அறிவிக்க வேண்டும். திமுக விடியல் ஆட்சியினுடைய சமூக நீதியை, முதல்வர் ஐயா கலைஞரின் சமூக நீதியை இந்த அறப்பணி ஆசிரியர்களாகிய 2009 மற்றும் அதற்கு பிறகு நியமிக்கப்பட்ட 20,000 இடைநிலை ஆசிரியர் அனைவருக்கும் கொடுத்து வெற்றியை முரசொலியாக அரசாணையாக அறிவிக்க வேண்டும் என்று இப்பொழுது நாங்கள் களத்திலே காத்திருக்கிறோம். நன்றி. ஞா சொர்ணதீபம், நாமக்கல்.